கோவை அரவிந்த் கண் மருத்துவமனையில் அதிநவீன அம்பிலியோபியா மற்றும் இருவிழி பார்வை மையம் துவக்கம். கோவை அரவிந்த் கண் மருத்துவமனையில் ஃபைனோக்ஸ் நிறுவனத்தின் ஆதரவுடன் அதிநவீன அம்பிலியோபியா மற்றும் இருவிழி பார்வை கிளினிக்கை பெருமையுடன் துவக்கியுள்ள ஃபைனோக்ஸ் என்பது பார்வை சிகிச்சைக்கான ஏஐ அடிப்படையிலான டிஜிட்டல் சிகிச்சையில் உலக அளவில் முன்னணி நிறுவனமாகும். இந்நிகழ்வு அரவிந்த் கண் மருத்துவமனையின் குழந்தை கண்துறை புதிய கட்டிடம் ஒன்றாவது மாடியில் நடைபெற்றது. துவக்க விழாவில் டாக்டர் ஆர் வி பால்சான் பீட்டர் மோகின்டோஷ், America, doctor Peter Campbell, America, doctor Nagendran, India, doctor Kalpana Nagendran, India மற்றும் டாக்டர் சாண்ட்ரா கணேஷ், இந்தியா அவர்களின் முன்னிலையில் நடைபெற்றது. இதுகுறித்து அரவிந்த் கண் மருத்துவமனையின் தலைமை மருத்துவ அதிகாரி டாக்டர் நரேந்திரன் கூறுகையில், இந்த சிகிச்சையகம் அம்பிலியோபியா, இடைப்பட்ட மாறுகண் மற்றும் டிஜிட்டல் கண் அழுத்தம், கணினி பார்வை நோய்க்குறியால் பாதிக்கப்படுபவர்களுக்கும் அனைத்து வயதினருக்கும் மேம்பட்ட நோயாளிக்கு ஏற்ற சிகிச்சை விருப்பங்களை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அம்பிலியோபியா தோராயமாக உலக மக்கள் தொகையில் இரண்டுக்கு மூன்று சதம் பாதிக்கிறது. வழக்கமாக குழந்தை பருவத்தில் தொடங்குகிறது. சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் இது நிரந்தர பார்வை குறைபாட்டிற்கு வழிவகுக்கும். டிஜிட்டல் கண் அழுத்தம் கணினி பார்வை நோய்க்குறி என்று அழைக்கப்படுகிறது. இது உலக அளவில் அறுபது சதவீதத்திற்கும் அதிகமான கணினி பயனர்களை பாதிக்கும் வகையில் பெருகிய முறையில் பரவலாக உள்ளது. நீண்ட திரை வெளிப்பாட்டின் காரணமாக பொதுவான அறிகுறிகளில் கண் சோர்வு, மங்கலான பார்வை, தலைவலி, கவனம் செலுத்துவதில் சிரமம் மற்றும் காட்சி அசௌகரியம் ஆகியவை அடங்கும். பெரும்பாலும் கவனிக்கப்படாமல் இருந்தால் அன்றாட உற்பத்தி திறன் மற்றும் வாழ்க்கை தரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. சரியான சிகிச்சை அளித்தால் இரண்டு நிலைகளையும் திறம்பட நிர்வகிக்கலாம் அல்லது மாற்றி அமைக்கலாம். இந்த கிளினிக் அனைத்து வயதினரின் நோயாளிகளிடையே இருவிழி பார்வை கோளாறுகளை நிவர்த்தி செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கும். இந்த ஒத்துழைப்பின் மூலம் தேவைப்படுபவர்களுக்கு அதிநவீன தீர்வுகளை கொண்டு வருகிறோம் என்றார். மூத்த மருத்துவ அதிகாரி டாக்டர் கல்பனா நரேந்திரன் வளர்ந்து வரும் அதிநவீன சிகிச்சையை எடுத்து காட்டினார். முன்னதாக சிகிச்சை விருப்பங்கள் முக்கியமாக குழந்தைகளுக்கு மட்டுமே இருந்தன. ஆனால் ஃபைனோக்ஸ் போன்ற கண்டுபிடிப்புகளுடன் அம்பிலியோபியா உள்ள பெரியவர்கள் கூட டிஜிட்டல் சிகிச்சைகள் மூலம் மேம்பட்ட பார்வையை அனுபவிக்க வாய்ப்பு உள்ளது. குழந்தை கண் மருத்துவம் மற்றும் மாறுகண் துறையின் ஆலோசகர் டாக்டர் சாண்ட்ரா கணேஷ் ஃபைனோக்ஸ் தளத்தின் எளிமை மற்றும் தாக்கத்தை பற்றி பேசினார். இந்த ஏஐ இயங்கும் பயன்படுத்த எளிதான டிஜிட்டல் சிகிச்சை அம்பிலியோபியா, இடைப்பட்ட மாறுகண் மற்றும் டிஜிட்டல் கண்ணழுத்தம் போன்ற நிலைமைகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் பெரும் வாக்குறுதியை காட்டுகிறது.
இது நிலையான வீட்டு அடிப்படையிலான சிகிச்சையை செயல்படுத்துகிறது. இது பயனுள்ள மற்றும் அணுகக்கூடியதாகவும் அமைகிறது. ஃபைனோக்ஸின் ஒலிகுல்லா அப்தால் இந்த ஒத்துழைப்பு குறித்த தனது எண்ணங்களை பகிர்ந்து கொண்டார். சிறந்த கண் சிகிச்சைக்கு பெயர் பெற்ற அரவிந்த் கண் மருத்துவமனையுடன் இணைந்து இந்த சேவையை செய்வதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். அம்பிலியோபியா, இடைப்பட்ட மாறு கண் மற்றும் டிஜிட்டல் கண் அழுத்தத்தால் பாதிக்கப்படும் நோயாளிகளுக்கு சேவை செய்வதற்கான எங்கள் பயணத்தில் இந்த ஒத்துழைப்பு மற்றொரு படியாகும். இருவிழி பார்வையில் தொடர்ச்சியான புதுமை மற்றும் ஆராய்ச்சியில் நாங்கள் உறுதியாக உள்ளோம். மிகவும் மேம்பட்ட மற்றும் பயனுள்ள சிகிச்சைகளுக்கான அணுகலை உறுதி செய்கிறோம். புதிதாக தொடங்கப்பட்ட கிளினிக் குழந்தை மற்றும் அனைத்து வயது நோயாளிகளுக்கும் சேவை செய்யும் மற்றும் உலகளாவிய தரங்களுக்கு ஏற்ப தனி பயனாக்கப்பட்ட பார்வை சிகிச்சை திட்டங்களை வழங்க சமீபத்திய தொழில்நுட்பத்துடன் பொருத்தப்பட்டுள்ளது. நியமனங்கள் மற்றும் கூடுதல் விவரங்களுக்கு நோயாளிகள் அரவிந்த் கண் மருத்துவமனை, கோயம்புத்தூர் குழந்தை கண் துறையை தொடர்பு கொள்ளலாம். ஃபைனோக்ஸ் பற்றி. ஃபைனோக்ஸ் என்பது இருவழி பார்வை சிகிச்சை நிபுணத்துவம் வாய்ந்த யூஐ அடிப்படையிலான டிஜிட்டல் சிகிச்சை தளமாகும். அதன் புதுமையான திட்டங்கள் அம்பிலியோபியா, மாறு கண் மற்றும் டிஜிட்டல் கண் அழுத்தத்தின் பயனுள்ள சிகிச்சைக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளன. மேலும் உலக அளவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிளினிக்குகளில் பயன்படுத்தப்படுகின்றன.